ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஜேசிபி பொக்லீன் வந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஒன் ஓனரில் இருக்கக்கூடிய லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸில் இந்த வண்டி இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட பொக்லின் வண்டிங்க. பூம் ஸ்டிக்கெல்லாம் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. பக்கெட்டு, டீத்து, பின்புஸ்ஸு, வால் பிளாக்கு எல்லாமே நல்லா மெயின்டெனன்ஸுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கெலாம் நல்லா தரமான கண்டிஷனில் இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலி மலை அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின் கார் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் கார்ட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.